அச்சுல முதல் முதலாக உங்க பேரை பார்த்தது.
கிராமத்துலேருந்து வர பொண்ணு, ஆமா, கிராமத்துலேருந்து வர பொண்ணு இவ்வளோ பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அப்போ மணிமலர் மன்றம்னு திருச்சி வானொலி நிலையத்திலேருந்து ஆஹ் மணிமலர் மன்றம்னு ஒன்று ஆரம்பிச்சாங்க. சிறுவர்களுக்கான வானொலி அண்ணான்னு ஒருத்தர் நடத்தினாரு. அப்போ எங்க அண்ணா வந்து என்ன பண்ணாரு, நம்ம வந்து ஒரு பேர் வைப்போம், ஒவ்வொரு கிராமத்துல இருந்தும் ஒரு பேர் வைக்கணும், அந்தந்த மணிமலர் மன்றம் எந்த ஊர்ல இருந்து நீங்க பேசுறீங்களோ அவங்க அந்த அங்க வந்து ஒரு பேர் வைக்கணும் அப்படின்னாங்க. நாங்க செவ்வானம் மணிமலர் மன்றம். எங்க வீட்டுல இருந்து நாங்க எங்க அண்ணன் தங்கை எல்லாருமே, எங்க அண்ணன்கள் எங்க அப்பா எல்லாருமே முன்னாள் இராணுவத்தினர்கள் எல்லாம். அவங்கெல்லாம் பதினொன்னாவது படிச்ச உடனே இராணுவத்துக்கு போயிட்டாங்க. பெரிய அண்ணன் சின்ன அண்ணன் எல்லாருமே இராணுவத்துக்கு போயிட்டாங்க. அவங்க பிள்ளைங்களும் இராணுவத்துல இருந்தாங்க. ஒரு பெரிய அண்ணனோட பையன் மட்டும். எங்க தாத்தா, என்னுடைய தாத்தா, தாத்தாவுடைய அப்பா இவங்கெல்லாம் இராணுவத்துல பணியாற்றினவங்க. அதனால அந்த குடும்பத்துல வந்து ஒரு சுதந்திர நாள்னு வந்துச்சுன்னா எனக்கு அந்த கொடி பறக்கும்போது அப்படியே உடம்பெல்லாம் சிலிர்க்கும். ஏன்னா இப்போ வரப்போகுது எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினம்னு நினைக்கிறேன். ஆஹ் அதனால அந்த கொடி பறக்கும்போது அந்த பாடலை நான் வந்து பள்ளிக்கூடத்துல பாடுவேன். அப்ப பா.